நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்துட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் சூலூர்லேருந்து ரொம்ப பக்கம் சந்திராவரங்கிற ஊருக்கு ஒரு 500 மீட்டர் வெளியே வந்தால் போதுங்க, இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா நல்லா தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குது. இதுதான் இந்த பூமி இங்கே. இதிலிருந்து உள்ள ஒரு 7.5 ஏக்கர் இருக்குதுங்க. 7 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது. அங்கே தெரியுது பாருங்க வீடுங்க, அதுதான் சந்திராவரம் ஊருங்க. இதுக்கு இந்த புறம் இதுவும் சந்திராவரத்துக்கு சேர்ந்தது தானுங்க. உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துடுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 250 அடி இருக்குங்க. இந்த கம்பி வேலியிலிருந்து இது வரைக்குங்க, இந்த கல் நட்டி இருக்கிறது வரைக்கும் மொத்த ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 7.5 ஏக்கர் இருக்குது. ஏக்கரை 1.10 சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசிக்கலாங்க. இதை பற்றி டீட்டெயில்ஸ் அல்லது பார்க்க வர மாதிரி இருந்தாலும் நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.